தலைப்புச் செய்திகள். Karur இல் இரண்டு மாணவிகள் ஆத்திச்சூடி மற்றும் தமிழ் மாதங்களின் பெயர்களை கூறி சாதனை. உதகையில் கார் நூறு அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஓட்டுநர் பலி. தமிழக சிறைகளை பல்கலைக்கழகமாக மாற்ற முயற்சி, சைலேந்திர பாபு அறிவிப்பு. வணக்கம். makkalkural செய்திகளுக்காக பழனிக்குமார். Karur இல் உள்ள தனியார் நர்சரி பள்ளியில் பயிலும் இரண்டு மாணவிகள் ஆத்திச்சூடி மற்றும் தமிழ் மாதங்களின் பெயர்களை கூறி சாதனை படைத்துள்ளனர். Karur சின்ன ஆண்டாங்கோவில் பகுதியில் செயல்படும் கிரீன்வுட் நர்சரி பள்ளியில் பயிலும் மூன்று வயது நான்கு மாதமே ஆன மாணவி சாதனா ஆத்திச்சூடி முழுவதையும் மூன்று நிமிடம் முப்பத்தி இரண்டு வினாடிகளில் ஒப்புவித்தார். இதே பள்ளியில் பயிலும் மற்றொரு மாணவியான நான்கு வயதே ஆன இனிதா தமிழ் மாதங்களின் பெயரை ஒரு நிமிடம் மூன்று வினாடிகளில் ஒப்புவித்து சாதனை படைத்தார். இந்நிகழ்வில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் ஜெட்லி புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் பொறுப்பாளர் டிராகன் ஜெட்லி கலந்து கொண்டு மாணவிகளின் சாதனைகளை பதிவு செய்தனர். Vellore தொழில்நுட்ப பல்கலைக்கழக வளாகத்தில் வரைகலை குறித்த கண்காட்சி துவக்க விழா பல்கலைக்கழக துணைத் தலைவர் செல்வம் தலைமையில் நடைபெற்றது. இக்கண்காட்சி ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. வரைகலை குறித்து பல்வேறு துறை வல்லுநர்கள் விளக்கி கூறினார்கள். இதில் சென்னை கலாச்சேத்ராவைச் சேர்ந்த லட்சுமி கிருஷ்ணமூர்த்தி, பெங்களூரைச் சேர்ந்த போல்சானி உள்ளிட்ட பல்துறை வல்லுநர்கள் கலந்து கொண்டு பேசினார்கள். இக்கண்காட்சியில் வாட்டர் கலரில் வரைந்த ஓவியங்கள், பல்வேறு வேலைப்பாடுகளால் ஆன கைவினை ஓவியங்கள், மரத்தால் வடிவமைக்கப்பட்ட பொருட்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான ஓவியங்கள், வடிவமைப்புகள் இதில் இடம்பெற்றுள்ளன. இதனை திரளான மாணவ மாணவிகள் கண்டு பயனடைந்தனர். உதகையில் பள்ளி குழந்தைகளை அழைத்துச் சென்ற கார் நூறு அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஓட்டுநர் பலியானார். பள்ளி குழந்தைகள் ஐந்து பேர் படுகாயமடைந்தனர். நீலகிரி மாவட்டம் உதகையை அடுத்த லவ்டேல் பகுதியில் உள்ள தனியார் பள்ளி மாணவர்கள் பேருந்துக்காக காத்திருந்தனர். அப்போது அப்பகுதியில் காரில் வந்த கில்பர்ட் என்பவர் அங்கிருந்த Susmitha, John Michael, Vicky, Tenzin, Arnold ஆகிய ஐந்து பேரை காரில் ஏற்றுக்கொண்டு சென்றார். அந்த கார் லவ்டேல் பாலம் அருகே வந்தபோது நிலை தடுமாறி நூறு அடி பள்ளத்தில் கவிழ்ந்தது. இதில் சம்பவ இடத்திலேயே கார் டிரைவர் கில்பர்ட் பலியானார். பலத்த காயமடைந்த மாணவ மாணவிகளை Ooty அரசு தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். பின்னர் சுஸ்மிதா, ஜான் மைக்கேல், விக்கி ஆகிய மூவரும் மேல் சிகிச்சைக்காக கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
எந்த கலர் ஷர்ட் போடலாம்?
வருண், ஒரு ஷர்ட் மாத்துவா இவ்ளோ நேரம்? அங்க பொண்ணே ரெடியா இருக்கும்.
சிஸ்டர், ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷனாக இருக்கணும்.
அப்போ ராம்ராஜ் ஒயிட் ஷர்ட் சூஸ் பண்ணு. எல்லாருக்கும் பிடிக்கும், ஈஸியா இம்ப்ரெஸ் பண்ணும்.
காண்போர் கண்கள் உந்தன் மீது, காதல் பார்வை எந்தன் மீது, உன் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு. எனக்கு பிடிச்ச ஒயிட் ஷர்ட்ல ரொம்ப பிடிச்சிருக்கு.
Ramraj White Shirts get the best impression.
ட்ரீம் இது எல்லார்கிட்டயும் இருக்கிற விஷயம். ட்ரீம் பிக், இது எல்லார்கிட்டயும் இருக்க வேண்டிய விஷயம்.
Let your dreams take flight with us.
Par Group of Institutions, Coimbatore, Tirupur. For admissions, contact nine four four three seven five two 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 two, nine four four three seven nine two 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 two.
Be smart, choose smart.
செய்திகள் தொடர்கின்றன. நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு நிரந்தர விலக்கு அளிக்க கோரி எதிர்க்கட்சிகள் Dindigul இல் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டன. மருத்துவ படிப்பில் சேர்வதற்கான நீட் தேர்வு சமீபத்தில் நடைபெற்றது. இதில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின்படி வினாத்தாள் அமைந்துள்ளதால் தமிழக மாணவர்கள் சிரமத்திற்கு ஆளாகினார்கள். இதனால் தமிழகத்தில் தேர்ச்சி சதவீதம் பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் நீட் தேர்வில் இருந்து தமிழகத்துக்கு விலக்கு அளிக்க கோரி போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக Dindigul மணிக்கூண்டு பகுதியில் எதிர்க்கட்சிகள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டன. தமிழக சிறைகளை பல்கலைக்கழகமாக மாற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சிறைத்துறை ஏடிஜிபி சைலேந்திர பாபு தெரிவித்துள்ளார். திருச்சி மத்திய சிறையில் ஆய்வு மேற்கொண்டு அங்கு பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு மற்றும் பட்டப்படிப்பு முடித்த அறுபத்தி எட்டு சிறை காவலர்களுக்கு ஏடிஜிபி சைலேந்திர பாபு சான்றிதழ் வழங்கினார். அங்கு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சைலேந்திர பாபு, தமிழக சிறைகளில் உள்ள ஆறாயிரம் கைதிகள் எட்டு, பத்து, பன்னிரெண்டாம் வகுப்பு மற்றும் டிப்ளமோ பட்டப்படிப்பு படித்து வருகின்றனர். சிறையில் உள்ள அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என்கிற வகையில் முயற்சிகள் செய்து வருகிறோம். தமிழகத்தில் உள்ள சிறைகளில் அனைத்து விதமான கல்விகளையும் கற்றுக் கொடுத்து சிறைகளை பல்கலைக்கழகமாக மாற்றும் முயற்சிகளை செய்து வருகிறோம் என்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். Karur இல் இரண்டு மாணவிகள் ஆத்திச்சூடி மற்றும் தமிழ் மாதங்களின் பெயர்களை கூறி சாதனை. உதகையில் கார் நூறு அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஓட்டுநர் பலி. தமிழக சிறைகளை பல்கலைக்கழகமாக மாற்ற முயற்சி, சைலேந்திர பாபு அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.